அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த காலை வேளையில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறவர்கள் யார்? உங்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறார்களா? உங்கள் தாய் தகப்பன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறார்களா? அரசியல்வாதி உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறார்களா? அல்லாவிட்டால் வேலை பார்க்கிற இடத்தில் உங்கள் அதிகாரி உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாரா என்பதல்ல இன்றைய காலை வேளை சிந்தனை. 1000 பேர் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தும் ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு எதிராக இருப்பார் என்றால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் 1000 பேர் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு அனுகூலமாய் இருப்பார் என்றால் அது போதும் சகோதரனே, சகோதரியே, அது போதும் தேவ பிள்ளைகளே. தேவன் நமக்கு அனுகூலமாக இருந்தால் அதே போன்ற ஆசீர்வாதம் வேறொன்றும் இந்த பூமியிலே இல்லை. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான் என்று சங்கீதக்காரன் 56ஆம் சங்கீதத்தில் எழுதி வைத்திருக்கிறது போல, தேவன் நம் பட்சத்தில் இருப்பார் என்றால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுவது போல கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்படியாக தெய்வத்துக்கு பிரியமானதை செய்து தெய்வத்தை பிரியப்படுத்தி வாழ்ந்திடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.